இந்த மாபெரும் குதிரை வண்டி எல்கை பந்தயத்தினை சிறப்பான முறையில் ஒளி வண்டி லைட்டா மூவ் பண்ணிட்டு அண்ணா கேமராமேன் ரெடியா இருந்துக்குங்க. லைட்டா போட்டு
அப்படியே
விட்டாச்சு விட்டாச்சு விட்டாச்சு, குதிரை விட்டாச்சு. Ready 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 ready, போய்க்க
ஓடி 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 ஓடி.
அண்ணா, போது அளவா போய்க்க, அளவா போய்க்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நான் வந்துட்டு வந்துட்டு பைக் வண்டி வந்து போட்டு வந்து போட்டு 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 முன்னாடி போட்டு. முதல் இரண்டு குதிரைக்கும் கடுமையான போராட்டம். முதல் இரண்டு குதிரைக்கு கடுமையான போராட்டம். ஆனா முதல் குதிரை டோக்கன் என்ன?
ஸ்லோ பையன்.
மருதமலை முருகன் துணையா டீம் 41 பிரதர்ஸா? மருதமலை முருகன் துணையா டீம் 41 பிரதர்ஸா?
ஓடி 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 ஓடி
அண்ணா அளவா போட்டு, மைக் வண்டி அளவா போட்டு. மூணாவது கண்ணன்.
ஓடி மேலே மேலே காட்டி வந்துடுண்ணே. அது மேலே ஓடி மாற மேலே காட்டி வந்துடும். கொஞ்சம் நேரத்தை மாற காட்டிக்கிட்டே
முதலிடத்தை பிடிப்பதற்கு சீறி பாய்ந்து கொண்டு வந்திருக்கின்ற குதிரை மருதமலை முருகன் துணை ஓட்டி வென்ற சாரதி, அவர் பேர் என்ன? கோவை புலி. தனக்கான இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற குதிரை பண்ணாரியம்மன் துணை டாலி குரூப் நவீன் பிரதர். மூன்றாவது டீம் 41 பிரதர். நான் மைக் வண்டி அளவா போட்டுனா அதே அளவா போட்டுனா போட்டு போட்டு போட்டு. முதல் பரிசு முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் குதிரைக்கும் இரண்டாவது குதிரைக்கும் கடுமையான போராட்டம். மருதமலை முருகன் துணையா கோவை பண்ணாரியம்மன் குரூப் டாலி பிரதர்ஸ் நவீன் பிரதர்ஸா? முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இரண்டு குதிரைகளுக்கும் கடுமையான போராட்டம். மூன்றாவதாக மூணாவது
விட்டுனே விட்டுனே போட்டு ஸ்லோ பண்ணிட்டா ஓடு போடு. திருப்பி வேணாம். விட்டுனே விட்டுனே போடு.
கண்ணன். மூன்றாவது குதிரை கண்ணன். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதல் மூன்று குதிரைகளுக்கும் கடுமையான போராட்டம். முதல் மூன்று குதிரைகளுக்கும் கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு Kovai Bannariamman group Dolly brothers Naveen brother.
அப்படி பாடிக்கணும் போயிட்டு ஓட்டும்.
இரண்டாவதாக கண்ணன், மூன்றாவதாக மருதமலை முருகன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி புலி, நான்காவதாக டீம் 41 பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி தயா.
அப்படி பாடிக்கணும் எல்லாம் போகட்டும்.
முதல் குதிரையை முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். டாலி குரூப்ஸா கண்ணனா?
அதான் குதிரையில் வருது பாருங்க.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சிறப்பாக சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்ற குதிரை டீம் 41 பிரதர்ஸ்.
அப்படியே போய்
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மைக் வண்டி கொஞ்சம் முன்னாடி.
இல்லை.
போட்டு மைக் கொஞ்சம் முன்னாடி போட்டு அட்வான்ஸா வச்சுக்கோங்க, அட்வான்ஸா வச்சுக்கோங்க.
ஆ ஓடிண்ணே.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கண்ணனா தினேஷா, டாலி குரூப்ஸா கேவிஎம்.
ஓடி ஓடி.
இரண்டாவதாக பொங்காளியம்மன் துணை கௌதம்.
ஆ ஸ்லோ
மூன்றாவது டோக்கன் நம்பர் என்ன?
ஸ்லோ.
கோட்டைக்கார கருப்புசாமி துணை கோவை வீரா. முதல் இடத்தை பிடிப்ப, ஆனா மைக் வந்து கொஞ்சம் ஸ்லோவா போட்டோம்.
அப்படியே ஸ்லோ.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ போட்டு போட்டு.
கேவிஎம் கண்ணானா, கோவை டாலி குரூப் நவீன் பிரதர் தினேஷா. மூன்றாவதாக
எல்லா குதிரையும் எடுக்கிறதுல.
இரண்டு சக்கர வாகனம் வந்துட்டுனா, இரண்டு சக்கர வாகனம் வந்துட்டோம். ஆனா வாகனம் ஆர்எக்ஸ் வாகனம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நான்கு குதிரைகளுக்கும் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கோவை வேளாண்டிபாளையம் கௌதமனன் அவர்கள் பொங்காளி அம்மன் துணை.
அண்ணா ஓடி ஓடி. போங்கடா தயவு செஞ்சு.
முதல் அண்ணா பைக் தயவு செய்து வராதீங்கண்ணா. அந்த பல்ஸ் எடுண்ணா. அண்ணா பைக் நிறுத்துனா, பைக் நிறுத்துனா எவ்வளவு தூரம் சொல்லிட்டாங்க அண்ணா. கமிட்டி போய் அந்த பைக் ஒதுக்கி விடுங்க, கமிட்டி போய் அந்த பைக் ஒதுக்கி விடுங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதல் நான்கு குதிரைகளுக்கும் கடுமையான போராட்டம். வேளாண்டிபாளையம் கௌதமனன் அவர்களா, கோவை தினேஷா? கோவை கௌதமா, கோவை தினேஷா? சீறி பாய்ந்து கொண்டு காலையில கண் கொள்ளா காட்சி, கண் கொள்ளா காட்சி. ஆஹா ஆஹா, அப்படியே ராக்கெட் மாதிரி வருதுங்க ரெண்டுமே. நான்கு குதிரைகளில் நான்கு குதிரைகள் மட்டும் தனியா, 12 குதிரைகளில் நான்கு குதிரைகள் மட்டும் தனியா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கோவை கௌதமா, கோவை தினேசா? கண்ணனா புலியா பூத்தியா? பொங்காளியம்மன் துணை மாறன் குரூப் கௌதம். அண்ணா கொடி திருச்சி போயிட்டு
ஓடி வந்துரு.
மாறன் குரூப்.
விமலே கொஞ்சம் வழி.
இரண்டாவதாக Kovai Naveen brother Dolly group Naveen brother ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ். அண்ணா கொடி வந்துருச்சு, சாரதிகள் கவனத்துக்கு, கொடி வந்துருச்சு, சாரதிகள் கவனத்துக்கு.
அண்ணா ஓடி ஓடி ஓடிங்கண்ணா. அண்ணா பேரியோட தாண்டி பாடிங்க. ஆ ஓகே ஓகே.
கோவை பொங்காளியம்மன் துணை மாறன் குரூப் கௌதமன்னன் அவர்கள். இரண்டாவது தொடர்ந்து கோவை டாலி குரூப் பண்ணாரியம்மன் துணை நவீன் பிரதர் தினேஷ்.
அண்ணா பேரியோட தாண்டி பாடிங்கண்ணா. ஆ ஆ அப்படியே ஸ்லோவாக போய். அப்படியே ஸ்லோ. ஆ ஓடிக்க. லைட்டாக ஸ்லோ, லைட்டாக போய்க்கங்க.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
ஓடி ஓடி. ஆ ஸ்லோ லைட்டாக காட்டு.
முதலாவதாக கோவை பொங்காளியம்மன் துணை மாறன் குரு கௌதமன்னன் அவர்கள், இரண்டாவதாக மருதமலை முருகன் துணை சக்தி நினைவாக, மூன்றாவது கோவை பண்ணாரியம்மன் துணை டாலி குரூப் நவீன் பிரதர், நான்காவதாக டீம் 41 பிரதர்.
ஆ அப்படி ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. நான் ஸ்லோவாக போய்க்க.
முதல் மூன்று குதிரைகளுக்கும் கடுமையான போராட்டம். அண்ணா டாடா ஏஸ் போய் நிறுத்தலாம், டாடா ஏஸ் நிறுத்தலாம்.
அண்ணா ஓடி ஓடி ஓடி.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கோவை பொங்காளியம்மன் துணை மாறன் குரு வேளாண்டிபாளையம் கௌதம், இரண்டாவதாக மருதமலை முருகன் துணை கண்ணன், மூன்றாவதாக கோவை பண்ணாரியம்மன் டாலி குரூப் நவீன் பிரதர், நான்காவதாக டீம் 41 பிரதர் அமரன் தயா.
அப்படியே முன்னாடி போறேன். ஆ ஓடி.
முதல் நான்கு குதிரைகளுக்கும் கடுமையான போராட்டம். முதல் நான்கு குதிரைகள் 12 குதிரைகளில் முதல் நான்கு குதிரை தனியா. முதல் இரண்டு குதிரைகளுக்கும் கடுமையான போராட்டம். முதல் இரண்டு குதிரைகளும் தனியா. 12 வண்டிகளில் முதல் இரண்டு குதிரை தனியா. மூன்றாவது இடத்திற்கும் நான்காவது இடத்திற்கும் கடுமையான போராட்டம். கோவை தினேசா பொள்ளாச்சி தயாவா, கோவை தினேசா பொள்ளாச்சி தயாவா, கௌதமன்னன் அவர்களா கண்ணனா?
அண்ணா கொஞ்சம் முன்னாடி போய்க்கிறீங்களா?
முதல் இரண்டு இடத்திற்கும் கடுமையான போராட்டம்.
அண்ணா இதை விடுனே.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கோவை பொங்காளி அம்மன் துணை மாறன் குரூப் கௌதமன் அவர்கள், இரண்டாவது இடத்தை மருதமலை முருகன் துணை சக்தி நினைவாக கண்ணன்.
இதை விடுங்க. பின்னாடி மூணாவது இடத்துல. மூணாவது இடத்துல. இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். அண்ணா ஸ்லோ, அண்ணா ஸ்லோ.
மூன்றாவதாக சிறப்பாக இரண்டாவதற்கும் மூன்றாவதுக்கும் நான்காவதுக்கும் சிறப்பான கடுமையான போராட்டம்.
ஆ ஓடி
ஆனா பைக் வர வேண்டாம்.
ஓடி ஓடி
மூன்றாவதுக்கும் நான்காவதுக்கும் சிறப்பான கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி.
கோவை தினேஷா பொள்ளாச்சி தயாவா? கோவை தினேஷா பொள்ளாச்சி தயாவா?
அண்ணா ஸ்லோ,
அண்ணா பைக் வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போட்டு, அண்ணா கொஞ்சம் ஸ்லோவா போட்டுதான் பின்னாடி ரிசல்ட் மாறுது.
அண்ணா ஸ்லோவாக போடு.
மூன்றாவது நான்காவது ரிசல்ட் மாறுது. மூன்றாவது நான்காவது ரிசல்ட் மாறுது. கோவை தினேஷா பொள்ளாச்சி தயாவா?
அண்ணா ஓடி ஓடி லைட்டாக,
அண்ணா அந்த டியூக் அண்ணா வந்துருண்ணா, முன்னாடி வந்துருண்ணா, முன்னாடி போயிருண்ணா.
லைட்டாக ஓடி. ஆ
மூன்றாவதுக்கும் நான்காவதுக்கும் ஈக்குவலா வந்துருப்பா. என்னப்பா ஓட்டு, ஓட்டுன்னா ஓட்டு, இதுதான் ஓட்டு. டீம் 41 பிரஸ் தயா மூன்றாவதாக. நிமிஷத்துக்கு நிமிஷம் ரிசல்ட் மாறிட்டே இருக்கு. நொடிக்கு நொடி ரிசல்ட் மாறுது.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதுக்கு நாலாவதுக்கு கடுமையான போராட்டம். நொடிக்கு நொடி ரிசல்ட் மாறுது, நொடிக்கு நொடி ரிசல்ட் மாறுது. ரிசல்ட்னா இதுதான் ரிசல்ட். முதலாவதாக கோவை முதலுக்கு இரண்டாவதுக்கும் கடுமையான போராட்டம்.
ஸ்லோ போய் பாரு. ஆ சரி,
ஓட்டுன்னா ஓட்டு, இதுதான் ஓட்டு. ரெண்டுக்கு அங்க பாத்துக்க, முன்னாடி ரெண்டு பின்னாடி ரெண்டு. இதுதான் ஓட்டு, இதுதான் ஓட்டு. ஓட்டுன்னா ஓட்டு. காலையிலே கண்ணுக்கு இனிய காட்சி. முதல் கொடி எடுத்து முதலாவதாக கோவை கண்ணன் மருதமலை சக்தியின் நினைவாக.
பார்த்து பார்த்து.
கோவை கண்ணனா கோவை கௌதமா? கோவை கண்ணனா கோவை கௌதமா? மூன்றாவது இடத்திற்கும் நான்காவது இடத்திற்கும் கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி முன்னாடி போயிரு.
ஓட்டுன்னா ஓட்டு. முதல் இடத்தை பிடித்த மருதமலை முருகன் துணை சக்தி நினைவாக கண்ணன். முதல் இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கின்ற குதிரை மருதமலை நினைவாக. அண்ணா ரிசல்ட் மாறுது. அண்ணா நிமிஷத்துக்கு நிமிஷம் ரிசல்ட் மாறுது. அண்ணா மூன்றாவது குதிரைக்கு நான்காவது குதிரைக்கு ரிசல்ட் மாறுது. அண்ணா யாரும் ஒதுக்க வேண்டாம். அண்ணா யாரும் ஒதுக்க வேண்டாம். அண்ணா மூன்றாவது குதிரை நான்காவது குதிரை தயவு செஞ்சு ஒதுக்காதீங்க.
அண்ணா ஸ்லோ போய்,
அண்ணா கேமராமேன் மூணாவது குதிரைக்கு போனா. அண்ணா கேமராமேன் மூன்றாவது குதிரைக்கு போனா. இரண்டு குதிரைகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு காலையிலே கண் கொள்ளா காட்சி. குதிரையா இரண்டு சக்கர வாகனத்தை மிந்தி கொண்டு வரையில் ஓட்டுன்னா ஓட்டு, இதுதாயா ஓட்டு.
அண்ணா ஸ்லோ போய்.
காலையிலே கண்ணுக்கு இனிய காட்சி. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆனா மைக்கடி கொஞ்சம் ஸ்லோவா போட்டு முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கோவை கண்ணனா கோவை கௌதமா? கோவை கண்ணனா கோவை கௌதமா? ஆஹா நிமிஷத்துக்கு நிமிஷம் ரிசல்ட் மாறிட்டே இருக்கு. கோவை கண்ணனா கௌதமா? அண்ணா ரிசல்ட் மாறிட்டே இருக்கு. கேமராமேன் நல்லா பாத்துக்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆஹா ரெண்டு வண்டி ஈக்குவலா வருது. அண்ணா கேமராமேன் கரெக்ட். அண்ணா மைக் வந்து நிக்கிட்டு அண்ணா கொஞ்சம் ஓரமா நில்லுங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ஸ்லோ கதை எடுத்து நாலாவது.
அண்ணா மூன்றாவது கோவை தினேஷ், நான்காவது டீம் பாட்டி வந்துடுறாரு. அண்ணா இரண்டாவது செட்டு குதிரை வந்துருச்சுங்க. பெரிய குதிரை ஓட்டப்பட வேண்டிய மதிப்புக்குரிய குதிரை வண்டி உரிமை.